Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நிறைய வகையான பழ மர செடிகள் மரங்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு பெரிய ஒரு அழகான ஒரு ஃபார்மை தான் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ வந்து இந்த ஃபார்முக்குள்ளே என்னென்ன வகையான பழமர செடிகளெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒன் பை ஒன் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்ட் 1 வீடியோ தான். பார்ட் 2வில் இதோட கண்டினியூஷன் வீடியோ வரும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு பழமர செடிகளோட பேர் நேமோட மென்ஷன் பண்ணி அந்த தம்பி அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இவங்களோட ஃபார்மில் வந்து சேல்ஸும் இருக்குது. ஸோ வந்து வேணுங்கிற பிளான்ட்ஸ் எதாக இருந்தாலும் நம்ம வந்து சேல்ஸும் பண்ணுறாங்க ஒரு சில பிளான்ட்ஸ் எல்லாமே. ஸோ நம்ம காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து அதை அடுத்து ஃபர்தராக அடுத்த வீடியோ போடுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருக்க இது வந்து கிளி நாவல் பழம் மரம் பாருங்கள்.
காய் எந்த பக்கம்?
கருங்காலி நர்சரியிலலாம் ஒரு புளிய இலை மாதிரி ஒரு ஃபுட் அதுக்கு பேரு.
ஓ, கருங்காலி இல்ல?
கருங்காலின்னு நர்சரியில சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது களக்காடு முண்டந்துறை ஃபாரஸ்ட்ல இருந்து எடுத்தது.
ஆ.
ஆ.
காய் வந்து கிரேப்ஸ் மாதிரி கொத்து கொத்தா காய்க்கும் உங்களுக்கு.
நேம்?
அக்காய் பெரியல?
அக்காய் பெரி.
ஆ. அது சாப்பிடுவாங்களா இது?
ஆ, சாப்பிடலாம்.
ஆ. மெயின் அந்த சின்ன இதுல உள்ள அந்த
ஆ.
கொடி கொடி
இதெல்லாம்.
ஆமா.
வெரைட்டி.
கொடி.
பூ இருக்குது.
பூ இருக்கா?
என்ன இருக்கு?
ஓ ஆமா.
பூ வாடி இருக்கு, நிரம்ப பூத்திருக்கும் போல இருக்கு.
ஆமா.
பழம் கிடக்குது, காயும் இருக்குது. இந்த பக்கம் பழம் இருக்குது. ம். நிறைய இருக்குதாங்க அங்கே.
தண்டு இந்த கொடியில இருந்து நான் இந்த கொடியை மட்டும் நான் எடுத்து வச்சு தந்தேன்னா உங்களுக்கு கொடியா வரும்.
ம்.
நான் எடுக்கிறது வந்து உங்களுக்கு இந்த சைடு தண்டு இருக்குல்ல, அது கொடியா வராது, செடியா மட்டும்தான் இருக்கும்.
ஆ. ஓ அப்படி.
ஆமா.
ஆ சரி.
இதெல்லாம் எடுத்தேன்னா உங்களுக்கு செடி மட்டும்தான் வரும், கொடி வராது.
ஆ, நான் எங்களுக்கு இதே மாதிரி ஒரு கிளை கிளுத்து வந்திருக்கு. அப்போ இந்த கிளைய நம்ம எடுத்து வச்சோம்னாலும் செடி வளருமா?
ஆ, உங்களுக்கு இதுல இருந்து கிளை தெளுத்து வருதுனால அதுல இருந்து செடியா தான் வரும்.
சரி
ஆ, நீங்க அதுல இருந்து எடுத்து வச்சீங்கன்னாலே அவ்வளோ செடியாட்டி எடுத்துடலாம்.
சரி.
ஆ. இதுல காய் இல்லையோ அவகடா?
இல்ல, இது சீசன்ல தான் வரும். இப்பதான் கிலோ அவக்கடோ ஒன்று வாங்கினேன், ஆனா இருக்கு.
ஆ, ஆ.
ஸ்டார் ஃப்ரூட்டு மேலேயும் மேலே உச்சியில கிடக்குது. இதுதான் எல்லாம்.
ஆமா ஆமா.
ஆமா, ஆமா. நல்ல பொடிசா நின்னு.
ஆமா.
இப்போ ரொம்ப பெருசா இருக்கு.
என்ன அந்த தேனி கூட்டுல இங்க பாருங்க இருக்குது.
ம்.
அது
என்ன கிடக்கு பாரு.
என்ன இருக்கு? வேற எல்லாம் நாங்க எல்லாம் காயா தான் கிடக்குது, பழம் இல்லை. காய் தான்.
பூச்சி கொட்டிட்டு எல்லாத்தையும் கீழே காய் இது.
ஆ.
ஆ, ஆ. இது அதே பீனட் பட்டர் தானே?
ஆமா ஆமா. மாடியில சேல்ஸ் ஆகாம கொஞ்சம் வாழைச்சம்பு கிழங்கு சாப்பிடக்கூடிய உங்களுக்கு
ஆ.
ஆ.
இந்த வாட்டி எடுத்து தரேன் கண்ணு.
ஆ.
ஆ, ஆ.
இது வந்து இனிப்பா இருக்கும்னு சொன்னீங்க.
ஆ, நல்ல இனிப்பா இருக்கும், சீனி கிழங்கு மாதிரி.
ஆ.
ஆனா கூவ கிழங்குக்கு டேஸ்ட்டும் அந்த இனிப்பு கலந்துருக்கும்.
சரி சரி.
ஆ, ஆ.
இது
அது
எலிஃபண்ட் ஆப்பிளா?
ஆ.
இது சாதா சாப்பிடாதானா?
அப்படி எப்படி எப்படி பழம் காய்க்கும்?
ஆ, கூட்டு வைக்க கறி சக்கை மாதிரி கூட்டு வைக்கிறது.
கரிச்சக்க மாதிரி ஆ.
ஆமா.
ஓ! இது செடி திப்பிலி இல்ல?
சேர்க்கிறது. ஆ, செடி.
செடி மாரி வளர்ந்து.
செடி இது வந்து நீங்க அம்மா வீட்டுல எல்லாம் நிறைய இருந்துச்சு.
பரவி பிடிச்சிரும். ஆமா.
ஆ, ஊறுகாயே போயிரும்.
ஆமா. இது கோட்டார் ஆயுர்வேதா காலேஜ்ல இருந்து இங்க ஃபீல்டு விசிட்டுக்கு வராங்க. அதுல சும்மா நிக்கும்.
ஆ.
காயத்ரி மீன் எண்ணெய்க்கு சேர்க்கிறது.
சேர்க்குறதா?
ஆமா.
ஓ! இதோட தண்டு சேப்பாங்களோ?
தண்டு இல்ல. இந்த இலை இது.
இலைய.
இலை. ஆ.
ஆமா. இது செடி தழுக்கணும்னா இந்த இலைய ஒரு 10 ஆட்டு வெட்டி வச்சோம்னா 10 இலையும் 10 செடியா வந்துரும். ஆமா.
அப்படியா?
ஆ, ஆ.
இந்த ஸ்னேக் பிளான்ட் அப்படிதான். இலையெல்லாம் வெட்டி வச்சா இலையில வந்து தழுக்கும். ஆ.
அப்படியா? சரி சரி.
பிங்க் வாட்டர் ஆப்பிளா?
ஆமா. இது கடம்பம் பழம் அந்த மாதிரி.
அப்படியா?
ம்.
இது வந்து நல்ல பெரிய பழமா வருமா?
ஆ, ஒரு கொய்யாக்காய் சைஸ்.
ஆ, ஆ.
டேஸ்ட் எப்படி இருக்கும்?
புளிப்பா இருக்கும்.
அப்படியா?
ஆ, புளிப்பு. சட்னி வைக்கிறது, ஊறுகாய் போடுறது அதுக்கு.
ஓ, அது.
ஆமா.
ஆ.
கடம்பம் பழம் இல்ல?
ஆ, இந்த ஒரு பழத்துக்குள்ள 18 லட்சம் விதை இருக்கும்.
அவ்வளோ விதை இருக்கும் இல்ல?
சின்ன சின்னதா இருக்கும் கடுகு மாதிரி.
ஓ சரி.
ஆ, ஆ.
ஆனா முளைக்காது எதுவும்.
இந்த கொய்யாக்கள் இருக்க மாதிரி விதை இருக்கும்.
ஆமா. ஆமா. நல்லா பொடிசா. இது காட்டு கருவேப்பிலை.
ம்.
இது சாதா கருவேப்பிலையோட எல்லா குணமும் இருக்குமோ?
இல்ல, இல்ல. இது மணம் எல்லாமே வேற. என்ன பூ வருது. பழம் வெள்ளை கலர்ல காய்க்கும்.
ஆ.
நல்லா இனிப்பா இருக்கும். மணத்தி பாருங்க ஸ்மெல்.
நம்ம வந்து இது சமையலுக்கு யூஸ் பண்ணாதான்? இல்ல இல்ல, சும்மா.
சமையலுக்கு யூஸ் பண்ண முடியாது.
ஆ.
ஆ, ஸ்மெல் பாருங்க. பழத்துக்காக. இல்ல, பிச்சி மணத்தி பாருங்க.
சரி. ம், நல்ல மணம் இருக்கு.
நல்ல மணமா இருக்கும். ஆமா.
டிஃப்ரெண்ட் மணமா இருக்குது.
ஆமா.
இது வாசனைக்காக மட்டும் எடுக்கலாமோ?
ஆமா.
ஆ, ஆ. ஆ. இது பீன்ஸு பூக்கலையோ, காய்க்கலையோ?
இல்ல, இது காய்ச்சிருக்கு. பூ வந்திருக்கு.
அப்படியா?
நம்ம மகரந்த சேர்க்கை கையினால பண்ணி வச்சா மட்டும் தான் இது காய் வரும்.
ஆ, ஆ.
1 கிலோ பீன்ஸுக்கு விலை 40,000 ரூபாய்.
யப்பா!
வெண்ணிலா ஃப்ளேவர் வந்து இதுல இருந்து தான் எடுக்கிறது.
ஆ, ஆ.
ஸ்னேக் ஃப்ரூட்.
பழம் எப்படி காய்க்கும்?
பழம் மூட்டுல வந்து சர மாதிரி பெரம்பு இருக்குல்ல, பெரம்புல ஒரு இனம்.
ஆ, ஆ.
பெரம்புல இது கொஞ்சம் பெரிய பழமா இருக்கும்.
சரி
ஓ! இது சின்ன தை இல்ல?
ஆமா.
ஆ, ஆ.
பெருசா வளர்ந்து வரும். கொடி மாதிரி மேல போகும்.
சரி.
ஆ, ஆ.
கிடையாது.
ஆ.
ஒரு இலையை சாப்பிட்டுட்டோம்னா நமக்கு காலைல இருந்து சாயங்காலம் வரை பசி எடுக்காது.
அப்படியா?
ஆ.
எங்க வீட்ல இத மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இது இது இல்ல, அது
ஆ, இதுல இது வேற, அது வேற.
அது ஆ.
அது பூ பூக்கும்.
ஆ, இதுவும் பூ பூக்கும்.
பூ பூக்குமா?
ஒரு பிங்க் கலர்ல லைட்டா ஒரு பூ வரும்.
ஆமா ஆமா, அதே மாதிரி தான்.
ஆமா. ஆ.
ஆனா வந்து கொஞ்சம் இலை கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்.
இந்த இலைக்கு மேல வெள்ளையா இருக்கும் உங்களுக்கு. ஆமா.
ஆ, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு.
இது இந்த இணல்ல இருக்கிறதுனால இந்த கலர்ல இருக்கு.
ஆ, சரி சரி.
இது கீரிப்பாறை மலையில இருந்து எடுத்துட்டு வந்தது.
ஆ, ஆ.
டேஸ்ட் எப்படி இருக்கும் இலைய?
இலை புளிப்பா இருக்கும்.
புளிப்பா இருக்குமா?
ஆ.
சரி
நீங்க வீட்ல இருக்குன்னா அதை டேஸ்ட் பண்ணி பாருங்க. புளிப்பா இருக்கும்.
சரி.
ஆ, ஆ.
நல்லா புளிக்கும். இந்த இன்சுலின் பிளான்ட் இருக்குல்ல அது மாதிரி.
ஆ.
அதோட நேம் என்னது?
சங்கு நாராயணி சஞ்சீவினி.
சரி.
ஆ.
குட்டி குட்டி ஸ்ட்ராபெரி.
ஆமா.
ஆ.
இது வந்து யூடியூப்ல ஷாம்பு பிளான்ட்னு கொஞ்சம் இடையில ஃபேமஸ் ஆயிட்டு இருந்தது தெரியுமா? ஒரு பூ இருக்கும், அடுக்கடுக்கா இருக்கு.
அப்படியா?
அதை பிடிச்சி புழிஞ்சதும் அதில் சாறு வரும், ஜெல் மாதிரி வரும்.
ஆ.
அப்படியா?
ஆ.
இல்ல, அந்த பூல இருந்து கண்ணு வருமா?
பூல இருந்து கண்ணு வரும். ஆமா.
கண் வராது.
இது அந்த இன்சுலின் பிளான்ட் மாதிரி இருக்கும். ஆனா மண்ணுக்குள்ள இருந்து தான் பூ வரும். அதுக்குள்ள ஜெல் மாதிரி இருக்கும்.
ஆ.
அது ஷாம்புன்னு சொல்லுவாங்க.
ஆ, அப்படியா?
ஆ, ஆ.
ஷாம்பு பிளான்ட்னு.
தெரியல.
வேற அங்கே காய் நிறைய இருக்குது.
ஆ. ஓ, இதான் ஒரிஜினல் காஃபி இல்ல?
இது ஒரிஜினல் காஃபி. இது காஃபி அரபிக்கா.
ஆ ஆ.
இது யானை ஒரு காஃபியை சாப்பிட்டுட்டு அதோட சாணத்துல வந்து பிரிச்சு எடுப்பாங்கல்ல, அது இந்த காஃபி தான்.
ஆ. ஆ ஆ.
மரமா வர்றது.
ஓ.
மிஸ்ஸர் இருக்கு மாதிரி.
ஆமா.
இது என்ன யூஸுக்குள்ளது?
ஆலிவ் ஆயில் இதுல இருந்து தான் எடுக்கிறது.
ஆலிவ் ஆயில் ஆயில்
ஆ.
ஆமா. மனோரஞ்சிதம் செடி மரம் எல்லாம் இருக்கு.
மரம் இருக்கு.
இது கொடி.
ஆமா, கொடியா?
ஆமா.
ஆனா முள்ளு நிறைய வரும்.
அது சேம் அதே மாதிரி தான் பூ பூக்குமா?
இல்ல இல்ல, இது பூ வித்தியாசமா இருக்கும்.
சரி சரி.
இது நல்ல பியூர் ஒயிட்டா இருக்கும்.
ஆ ஆ.
Pure white White அது வந்து கிரீன் கலர்ல இருக்கும்.
white. ஆமா. அது கிரீன் கலர்ல வரும். கிரீன் கலர் இருக்கு, எல்லோ இருக்கு, இது ஒயிட்.
ஆ ஆ.
கேன்சர் கதிர்வீச்செல்லாம் தடுக்குது. வேற இதோட இலைய கேன்சர் உள்ளவங்க இலைய பவுடர் பண்ணி டீ போட்டு குடிப்பாங்க.
அப்படியா?
இது அந்த ஐஆர் ஈட்டெல்லாம் நிறைய நட்டு விட்டுருக்காங்க.
அப்படி.
ஓ ஓ, இது கொள்ள நல்லதுல்ல?
ஆமா.
நரி தேக்குல்ல?
ஆ.
இது என்ன பர்பஸுக்கு இருக்கும்?
இதுக்கு வேற வந்து கேன்சருக்கு மருந்து எடுக்கிறாங்க இதுல இருந்து.
ஆ.
வேற செடி மரம் வந்து தடிக்காகும். ஆனா பெர்மிஷன் கிடையாது நம்ம கவர்மெண்ட்ல இருந்து முறிக்கிறதுக்கு.
அப்படியா?
ஆமா. இது காட்டுல உள்ள மரம்.
ஆ ஆ. ஓ, முறிக்கணும்னா கவர்மெண்ட்ல பர்மிஷன் கேட்டு தான்?
பெர்மிஷன் கிடையாது.
கிடையாதா?
பெர்மிஷனே கிடையாது அது.
ஓ, நட மட்டும் தான் முடியும் இல்ல?
நட மட்டும் தான் முடியும். மாதிரி வந்திருக்கும்.
ஆமா, வந்திருக்குது.
அதுல இருந்து வேர் வரும். ஆமா.
இன்னும் சைடில் பிடைச்சி வரல செடி.
அது வேர் வந்துட்டா நீங்க மண்ணுக்குள்ள நடணும்.
நான் இலைய பிடுங்கி பார்த்தேன்.
ஆ ஆ.
இல்லை, இப்போ நான் இது மண்ணிலே தான் வச்சுட்டேன்.
ஓ, வச்சுட்டீங்களா? ஆ ஆ
எல்லா இலையும் மண்ணிலே தான் வச்சுட்டேன். கொஞ்சம் திழுத்து வந்ததுக்கப்புறம் வேற
இது என்ன
ஆ.
வைக்கலாம்.
பர்பஸுக்குள்ளது?
இது ஆக்சிஜன் நிறைய ப்ரொடியூஸ் பண்ண இன்டோருக்குள்ள வச்சாலும் வெயில் தேவையில்லை அதுக்கு.
ஆ ஆ.
அதுக்கு
காட்டு வாழை இல்ல? ஆமா.
காட்டுக்குள்ள உள்ள வாழை மரம் பழம் காய்க்கும்.
ஆ.
ஆனால் சாப்பிடவே முடியாது. நல்லா சதை குறவா இருக்கும். மீதி அவ்வளோமே விதையாக தான் இருக்கும். விதை.
விதையா இருக்குமா?
இது மருத்துவ குணம் எதுவும் உண்டோ?
சாப்பிடக்கூடாதா?
மெடிசன். ஆமாம், பிளான்ட் தான்.
ஆ ஆ.
மருந்துக்குள்ளது. ஆனால் சாப்பிட முடியாது அந்த அளவுக்கு.
ஓ.
சதை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ஆ ஆ.
இது
ஆமா, இது வந்து கொஞ்சம் சின்ன சின்ன குட்டி லீஃபா வர்றது அப்படிதானே?
ஆமாம், சின்ன லீஃப். ஆமாம்.
எங்ககிட்ட இருக்கிறது இந்த மாதிரி இருக்கிறதும் பிளைனும் இருக்குது.
ஆ ஆ. இது அந்த ஒரு இலைய 10 ஆட்டு வெட்டி மண்ணுக்குள்ள நாட்டினோன்னா 10 செடி வந்துடும் அதில்.
ஆ
ஆ ஆ.
இலையில இருந்தே வேர் வந்துடும் எல்லாம்.
சரி சரி.
பூ வந்திருக்கு அதில்.
காய்ச்சிருக்கா?
பூ வந்து காயெல்லாம் மயில் குயில் அந்த ஆமாம்.
என்ன என்ன இருக்கு? புது மொட்டு.
இந்த பறவை எல்லாம் நிறைய வரும், மயில்லாம்.
அப்படியா?
இது கொத்தி போட்டுட்டுலாம் போயிடும் நிறைய.
ஆ ஆ.
ஆனால் எல்லாம் வந்திருக்கு நிறைய பூ. முட்டை அவ்வளோ வந்துட்டு நிறைய.
ஆ ஆ.
இது நீங்க இது ஒட்டு கட்டுனதா?
ஒட்டு கட்டினது. இது 2 வெரைட்டி.
ஆ ஆ. ஓ, இது ஒரு வெரைட்டி, இது ஒரு வெரைட்டி இல்ல?
ஆமாம். இந்த உள்ள இந்த ஜாதி காய் வந்து பெருசாக வரும்.
ஆ. ஓ, பிளாக்பெர்ரி ஜாம் இது பண்ணதுக்குல்ல?
ஜாமோட டேஸ்ட் அப்படியே இருக்கும் இதில்.
ஆ ஆ.
என்ன இருக்கு காய்?
ஜாம் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும் இல்ல?
பிளாக்பெர்ரி ஜாம் அப்படி இருக்கும். இவ்வளோ சின்னதாக இருக்கும். ஒரு எலுமிச்சையோட கொஞ்சம் சின்னதாக. அதோட பூ என்ன இருக்கு, மொட்டு.
ஓ, இது இவ்வளோ நீளமா இருக்குல்ல?
பூ நல்லா பெருசாக வரும். நல்லா இந்த பிச்சி பூ மாதிரி பெரிய பூ.
பெரிய பூ.
ஆமாம்.
ஆ ஆ.
நெல்லிக்காய்.
ஓ, பிளாக் நெல்லி இல்ல?
ஆமாம்.
ஓ, இந்த கலர்ல தான்.
இந்த தண்டு கலரில் தான் நெல்லிக்காய் இருக்கும்.
ஆ ஆ. இது காய்க்கல இல்ல?
இது இன்னும் காய்க்கல.
இது சின்ன கண்ணு தானோ?
ஆ, இது கண்ணு வாங்கி வச்சது இப்போ.
ஆ ஆ.
இது ஒரு 15 நாளைக்கு முன்ன வர இது அவ்வளோத்துலேயும் சரியாக தான் இருந்து வெறும் செடி மட்டும்.
அந்த ஆப்பிள் செடி தானே? அது வந்து நாங்க ஒரு செடி வாங்கி வச்சோம், பூட்டி செடி தான்.
ஆ, என்ன காய் வருது பாருங்க, பிஞ்சு.
ஆ.
இது வந்து ரெண்டு வெரைட்டி.
என்ன பூ இருக்குல்ல, என்ன பூ இருக்குது?
ஆமா.
ரெண்டு வெரைட்டி இருக்குதா?
ஆ, இது வந்து ஒன்று காய் சின்னதாக இருக்கும். இது சாறு வந்து தண்ணி மாதிரி இருக்கும். ஃப்ளேவர் வேற. வீட்டில் ஒன்று இருக்கு, காய் நல்லா டபுள் பெருசாக இருக்கும். ஆனால் சாறு நல்லா ரத்த கலர்ல இருக்கும். புளிஞ்சிட்டா நம்ம கையிலே சாயம் நிற்கும் அப்படி.
அப்படியா?
ரம்புட்டான் மாதிரி டேஸ்ட்.
காய்ச்சிருக்கா இதுக்கு முன்னாடி?
இது காய்ச்சது இல்லை.
ஓ, இது மூட்டில் தான் காய்க்கும் இல்ல?
அழியக்கூடிய நிலைமையில உள்ள செடி. இது வெளியில கிடைக்காது.
ஓ.
ஏன்னா இது நம்ம இந்தியாவிலேயே குறிப்பிட்ட எண்ணிக்கையில மட்டும்தான் அந்த செடி இருக்கு. இது கட்டிங்ஸ் போட்டு எடுத்தது. இதுல இருந்து ஒரு ஒரு சின்ன துண்டு போட்டாலே வந்துடும்.
ஓ, சரி. ரம்போட்டன் பழம் மாதிரி இருக்குமா?
ரம்புட்டான் பழம் மாதிரி. மூட்டின்னு நீங்க பாருங்க, அது மூடு அவ்வளோ சரம் மாதிரி அப்படியே பெருசா பிடிச்சிருக்கும். ஒரு இவ்வளோ நீளத்துக்கு ஒரு தண்டு வரும். அந்த தண்டு அவ்வளோ பூ பழமா தான் இருக்கும். இங்க காட்டுல எல்லாம் நிறைய நிக்குது.
ஓ.
கோதையாறுல. அது பிளம்ஸ், நம்ம ஒரிஜினல் பிளம்ஸ் கடையில.
இது இல்ல?
ஆமா.
இது காய்ச்சிருக்கா?
இது காய் பூ பூத்திருக்கு நிறைய.
சரி.
இன்னும் காய் பிடிக்கல. இதெல்லாம் வேஸ்ட்டு, நம்ம வாங்கி வச்சு காய்க்குமான்னு தெரியல. இந்த ஆப்பிள் அந்த இங்க ஆத்ம நிலையத்துல இருந்து வாங்கினேன்.
அப்படியா?
ஆமா. அதுல கொண்டையில ஒரு பிசின் வரும்.
ஆ ஆ.
கொய்யாக்காய் மாதிரி மணக்கும் நல்லா.
ஆ ஆ.
என்ன இருக்கு?
ஓ, இதுதான் இல்ல?
ஆமா, என்ன இருக்கு?
ஆ ஆ.
இதெல்லாம் நீங்க இது பிளான்ட் வச்சிருக்கிறீங்களா? ஸ்ட்ராபெரி?
இது இப்போ நர்சரியில கேட்டிருக்காங்க கட்டிங் போட. நான் கட்டிங் போட்டு ரெடியானதும்.
ஆ, சரி. முன்னாடி வரும்போது நல்லா பொடியா நின்று.
ஆமா. நல்ல மிளகு வந்து எவ்வளோ கண்ணுனாலும் கிடைக்கும். நீங்க
ஆ ஆ.
புஷ் ஒரு சின்ன செடி கொடுத்தேன்ல?
ஆமா.
ஒன்று அது இதுதான்.
ஆ ஆ.
என்ன காய் காய் இருக்குது.
கீழே அப்ப கீழே வச்சா பெருசா வருமோ நல்லா?
காய் தான் முளைக்க வச்சு. கீழே வச்சா பெருசா மரமா வரும். என்ன இருக்கு காயெல்லாம்?
ஆனா
நல்லா மஞ்சள் கலர்ல வரும்.
ஆ ஆ.
இதுல இருந்து கொஞ்சம் பெரிய சைஸ் ஆகுமா காய்?
ஆமா.
உள்ள பழம் எப்படி இருக்கும்?
பழம் வந்து உடைச்சா நல்ல வெள்ளை கலர்ல மங்குஸ்தான் மாதிரி அப்படி இருக்கும்.
மங்குஸ்தான் மாதிரி இருக்கும்.
உள்ள விதை இருக்கும், அதை
நிறைய சொல சொலையா இருக்கும். இது ஒரே இதா உருண்டையா இருக்கும்.
ஒரே தான் உருண்டையா இருக்கும்.
புளிப்பு இனிப்பு கலந்துருக்கும்.
எலுமிச்சை இருக்கா, காய்க்கலையோ?
இல்ல, காய்ச்சிருக்கு, இப்ப சீசன் இல்ல.
ஆ ஆ.
ஆமா.
இது இன்னும் பூ காய்க்கலையோ?
இது காய்ச்சிருக்கு. நிறைய காய்ச்சிருக்கு.
காய்ச்சி போன வாட்டி நம்ம
அப்படியா?
ஆமா, ஆமா.
வீடியோ எடுக்கும்போது காய் காமிச்சு தந்திருந்தது.
இப்ப உள்ள பூ உதிர்ந்து கிடக்கு.
ஆ, ஆ. ஓ! இதான் உள்ளதுலயே நல்ல நீளம் உள்ள இதெல்லாம்?
இது நல்ல நீளம் வரும். இது மரம் இல்லாததுனால.
அது கிட்ட காமிங்க, அது எவ்வளவு ஹைட் இருக்குதுன்னு தனியா.
ஆனா இது ரொம்ப கட்டையா இருக்கு. உரம் வைக்காம.
இது பெப்பர் கலெக்ஷன்ஸ்ல எந்த கலெக்ஷன்ஸ் கேட்டாலும் உடனே நம்ம இது பண்ணலாம்.
ஆமா. பெப்பர்ல இது பண்ணையூர் 11, பண்ணையூர் 8, கொட்டநாடா, அகழி, அப்புறம் கரிமுண்டா, இப்படி ஒரு 5 வெரைட்டி இருக்கு.
ஆ
ஆ.
5 வெரைட்டிலையும் புஷ் பெப்பர் எல்லாமே ஒட்டு கட்டினதான் இருக்கு.
ஆ
ஒட்டு கட்டினதுன்னா இப்போ வேற பெப்பர்னா நம்ம கை கெட்டாத அளவு மேலே போய் தான் காய்க்க ஆரம்பிக்கும். இது தரையில இருந்தே காய்க்கிற மாதிரி.
ஆ சரி சரி.
ஆ, ஆ.
இது வள்ளி படம் இருக்கு.
ஆமா, அதெல்லாம் இப்பதான் க்ளீன் பண்ணியிருந்து.
இது என்ன? இது என்ன?
லிச்சி.
எல்லாம் ஆ, ஆ.
மூட்டில் காய்க்கும் பழம்.
இது காய்ச்சுதா?
இது காய்ச்சிருக்கு.
காய்ச்சிருக்குதா? ஆ, ஆ.
மொத்தமே 3 பழம் வந்திருக்கு.
ஆ, ஆ.
நல்லா
இதுல இருக்கா? இது கண்ணு இல்லையோ?
இல்ல இல்ல, இனிமே தான் கட்டிங்ஸ் போடணும்.
ஆ, ஆ.
அது அந்த முதல்ல வாங்கிட்டு வரும்போது பழங்காய்ச்சி அதுல இருந்து உங்களுக்கு ஒட்டு கட்டி எடுத்தது.
ஆ
ஆ.
இது அதுக்கப்புறம் காய்க்கவே இல்லை, அப்படி வளர்ந்துட்டே தான் போகுது.
ஒன்னும் காய்க்கல இது
ஆ, ஆ.
இல்ல அது இல்ல இல்ல, அது வந்து அந்த ஒட்டுல இருந்து ஒட்டுன்னா அந்த ஒரு கொப்பு வந்து.
வரைக்கும். லீஃப் ரெண்டு இது சேஞ்சா வருது.
ஆமா,
இது ஒண்ணும், இன்னும் இது ஒண்ணும்.
அது வந்து நாட்டு கொய்யா, இது வந்து வேரிகேட்டடு. அந்த ஒரு
ஆ
ஓ!
கொப்பு.
ஆ, ஆ.
சரி சரி.
ஓ 2ம் சேர்த்து வச்சிருக்கீங்களோ?
இல்ல இல்ல, சேர்த்து வைக்கிறதுனா அந்த வேரிகேட்டடு வந்து தன்னால அது கலர் மாறலே 2 கலர்லயும் காய் வரும்.
ஒண்ணே தானா? அப்படியா?
ஆ
பீனட் நெறையா நிக்கும் இல்ல?
பீனட் நிறைய நிக்குது.
இதெல்லாம் வந்து வர பற பேர்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு போவோம் அப்படிதானே?
இது பழமும் நல்ல டேஸ்டா இருக்கிறதுனால அதுல நிறைய நட்டோம். ஆனா நர்சரியில வச்சு சாப்பிடும்போது தண்ணி மாதிரி இருந்த பழம் இந்த
ஆ
ஆ, ஆ.
மழை நேரத்துல. இது வந்து எப்படின்னா பறிச்சு வீட்டுக்குள்ள வைக்கணும். வச்சு அது நல்லா ரெட் கலர்ல வரும்.
ஆ
பழம் தொட்டாலே அந்த தோலை பிய்கிற அளவுக்கு பிதுங்கும்.
ஆ
ஆ.
அதுக்கப்புறம் சாப்பிடணும்.
சாப்பிட்டாதான் இந்த ஸ்வீட்னஸ் இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா.
நான் இங்க இது திருநந்தி கடையில சாப்பிட்டு பார்த்தேன்.
மரத்திலேயே கிடந்து பழுக்கிறது தண்ணி மாதிரி இருக்கும், பச்சை தண்ணி மாதிரி.
எனக்கு அது ஏதோ ஒரு டேஸ்ட் மாதிரி.
வந்து அவங்க பறிச்சுட்டாங்க. பறிச்சு.
ஆ, ஆ.
இல்ல அது பெருசா நிக்குது.
ஓ! அது இந்த பெருசா இருக்குல்ல?
ஆமா.
இது பழம் இல்லையோ?
இது இப்ப பழம். இது பூ பூத்து காய் காய்க்கும், அது காய் கரிஞ்சு போயிடும்.
ஆ, ஆ.
நம்ம கிளைமேட்டுக்கு ஒத்து வரல.
ஆ.
இது காய்ச்சிருக்கா?
இதுவா? இல்ல, இது இப்பதான் காய்க்கக்கூடிய ஸ்டேஜ்ல இருக்கு.
புதுசா வச்சு. சரி.
வளர்த்தி வளர்ந்தாச்சுல்ல?
ஆமா.
ஆ, ஆ.
இப்ப நார்மலா வளரக்கூடிய பெப்பர்னா நான் ஒரு ஆளோட ஹைட்டு போன அப்புறம் அப்படி மேல போய் இல்ல காய்க்கும். இது அப்படி இல்ல, செடியாட்டு காய்க்கிறது.
ஆமா. ஆ.
ஆ
என்ன ஒண்ணு இந்த மாதிரி இந்த ஹைட்டு வரதான் வர்ற மாதிரி ஒட்டு கட்டி எடுக்கிறது.
ஓ
என்ன ஒண்ணு அந்த pepper, bush pepper.
bush பெப்பர்.
ஆமா,
ஆ
இல்ல இருக்கும்ல, இது
ஆ
ஆமா.
அதோட ஷார்ப்பா இருக்கும் பாருங்க.
ஆ, ஆ.
ஆ
போன இடையிலேருந்து ஆனால் எல்லாமே ஓரளவு நல்லா வளர்ந்துருக்குல்ல?
எல்லாம் நல்லா க்ரோத் இருக்குது.
ஆமா, ஆமா. பீனட்ல காய பாருங்க.
கொத்து கொத்து அழகா இருக்குல்ல பார்க்கறதுக்கு.
ஆமா.
நாங்க எல்லாம் விலையில கொண்டு போய் தான் நட்டோம்.
ஓ! வலையில நட்டுட்டீங்களா? அது தொட்டிக்குள்ள வச்சிருந்தாலே நல்லா காய்ச்சிருக்கும்.
ஆ
அப்படியா?
ஆ. அது காய்க்கக்கூடிய ஸ்டேஜ்ல தான் இருந்து.
அப்படியா?
ஆ.
ஆமா.
நாங்க இது மொட்டை மாடியில ஃபுல்லா கவர் பண்ணிட்டோமா.
ஓ! ஆ.
இதுக்கு மேல லோட் ஏத்தாண்டா.
ஆ.
ஓ, இதான் அந்த பெரிய செடி இல்ல?
ஆமா.
ஆ ஆ.
இது ஃபர்ஸ்டா வச்ச செடியோ?
இல்ல, இல்ல. அதுதான் முதல்ல வச்சது. இது 2வது வச்சது.
ஒரு நல்லா வெளிய
அப்படியா?
மண்ணுனாலயா?
இருக்கிறனால ஈஸியா.
ஆமா.
வெளி நிக்கனால.
மண்ணுனாலயா என்னன்னு தெரியல. இது ஸ்பீடா நல்லா வளர ஆரம்பிச்சுட்டு.
ஆ ஆ.
உங்கள குடுத்தது இதுல அந்த சைடு கட்டிங் போட்டு எடுத்தது.
ஆ ஆ எனக்கு வந்து இந்த அளவு தான் இருக்கு செடி.
ஆ ஆ.
ஓ! அந்த அளவுக்கு.
அது குரோத்தே இல்லை, அப்படியே இருக்குது.
ஆ. ஓ! ஆ.
எதனால தெரியல. வேற எல்லா செடியுமே நல்லா வளருது.
வேற இதுலயா மாத்தி ஒண்ணு வச்சு பாருங்க. மண்.
இது
ஸ்வீட் செடி இல்ல?
ஆ.
ஆமா, நீங்க இது எங்களுக்கு
இதுல தான் காய் வந்து.
ஆ.
ஆமா.
கொடுத்தீங்கல்ல.
அந்த சைடு பூவெல்லாம் வந்திருக்கு.
ம்.
காய் இதுல இடையில இப்ப தான் முடிஞ்சது. இப்ப இடையில ஒரு நாள் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா?
அன்னைக்கு ஆமா போட்டு
ஆமா.
ஆமா.
பார்த்தோம்.
தோலோட சாப்பிடுறது இந்த ஆரஞ்சு.
ஆ.
ஆ ஆ.
இதெல்லாம் சேல்ஸுக்கு இருக்கா?
இது இன்னும் கொஞ்சம் 1 மாசத்துக்குள்ள ரெடி ஆகும்.
சரி.
ஆ ஆ.
இது டேபிள் ஆரஞ்சு இருக்குல்ல, இது வந்து எவ்வளோ நாளையில பழுக்கும்?
ஆமா. இது பழுக்கிறதுக்கு 3, 4 மாசம் ஆகும்.
அவ்வளோ நாள் ஆகும் இல்ல?
ஆமா, ஆமா.
அவ்வளோ நாள் ஆகுமா? எங்களுக்கு காய்ச்சி ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு செடி ஃபுல்லா புஷ்ஷா அப்படி காய்ச்சி நிக்குது இன்னும், ஆனா பழுக்கல.
ஆ. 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 ஆமா. அது நானும் முந்தி காவலு மொத மொதல்ல நட்டு காய்க்கும்போது டெய்லி காவல் இருந்து பாக்குது எவ்வளோ நாள் ஆகும்னு.
அதான் கேட்டேன், என்னடா அப்படியே இருக்குது, ஒரு வேளை அப்படியே விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ.
லெமன் இல்லையா?
லெமன் நிக்குது. காய்ச்சிருக்கு அந்த பக்கம். சீட்லெஸ் ஆரஞ்சு. இந்த சீட்லெஸ் லெமன்.
சீட்லெஸ் லெமனா?
கீழே இருக்குது, கீழே காய் இருக்குது. ரகபத்துல இருந்துச்சு பார்த்தேன்ல.
ஆ. ஆ, வச்சிருங்க வச்சிருங்க. ஆ.
பறிச்சு போக இப்போ மீதி ஒண்ணே ஒண்ணு கிடக்கு. என்ன கிடக்கு.
ஆனா இலை சுருட்டல் நோய் வந்திருக்குல்ல,
ஆமா. சைஸ் வரும்.
ஒரு நார்த்தங்காய் இல்ல?
ஆமா.
இது காய் இல்லையோ?
இல்ல, இது காய்ச்சி முடிஞ்சுது.
ஆ ஆ.
அது அந்த கிழங்கு தானா?
ஆ, கிழங்கு. ஆமா.
அப்போ அந்த இலை பெருசா வருமோ இன்னும்?
ஆ, இது சின்ன செடி நல்லா இவ்வளோ சின்னதா இருக்கு. இதெல்லாம் உள்ள பழம் சாப்பிடலாம். நல்லா இருக்கும் இனிப்பா.
ஆ ஆ. இதோட இலை தான் பீடி பீடி இலையா வரும் இல்ல?
ஆமா. கருங்காலி இருக்குல்ல, அது இதெல்லாம் ஒரே ஃபேமிலி.
ஆ ஆ. ஆம்பழம் இல்ல?
ஸ்வீட் ஆம்பழம்.
ஆ ஆ. இதோட கண்ணு இல்லையோ?
இது இல்ல, இப்ப இல்ல.
ஆ ஆ.
லேயரிங் போட்டு எடுக்கணும்.
இது ஃப்ரூட்ஸுக்கு தான் யூஸ் ஆகுமோ?
ஆமா. மாம்பழம் மாதிரி இருக்கும். ஊறுகாய்க்கு யூஸ் பண்ணலாம்.
ஆ ஆ.
மாங்காய் பாருங்க ஸ்மெல்.
அதுல
ஆத்ம நிலையத்துல இருந்துச்சு.
ஆமா. இலைய மடக்கி பாருங்க,
ஆனா ஊறுகாய்க்குன்னு
அழகா இருக்கு.
மாங்காய் மாதிரி இருக்கும்.
சொன்னாங்க.
ஊறுகாய்க்கு பழுத்தா மாம்பழம் மாதிரி இருக்கும்.
ஆ, ஆ.
இது என்ன காய்க்கல.
இது நாட்டு கிராம்பு தானோ?
ஆமா, விதையில முளைக்க வச்சது.
ஆ, ஆ.
ஆனா கட்டிங்ஸ் எல்லாம் வச்சா நல்லா வருது. காய்ச்சிட்டுனா கட்டிங்ஸ் போட்டோம்னா சின்னதுலயே காய்க்கிற மாதிரி எடுத்துடலாம்.
ஓ
ஆ, ஆ.
அதுக்கு தான் வெயிட்டிங்.
சரி சரி. இருந்து எடுத்து கொண்டு வந்து வச்சோம். ஆனா சொன்னாங்க அது கூவக்கிழங்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஆ சாப்பிடக்கூடாதுன்னு. நிறைய பேருக்கு தெரியாது. இது நான் காலேஜ்ல அழகுக்குன்னு சொல்லி வச்சிருந்தேன்.
நான் அப்புறம் பிடுங்கி சாப்பிட முடியாதுல்ல வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பிடுங்கி போட்டுட்டோம்.
அங்கேருந்து பிடுங்கி கொண்டு இங்க இது ஒன்றும் தான் நிக்குது. இதுல நட்டு கண்ணெல்லாம் நிறைய எடுத்து அங்க கீழே ஒரு தோப்பு ஃபுல்லா இதான் நட்டிருக்கேன்.
ஆ அப்படியா?
ஆமா, மண்ணு கொட்டி நட்டு வச்சிருக்கேன்.
ஆ, ஆ.
சரி.
ஆ, ஆ.
நாங்க நார்மல் கூவக்கிழங்கு வச்சிருக்கோம்.
ஆ இங்க நார்மலா நிக்கும், இதான் நிக்குது.
ஆ
ஆ, ஆ.
Gold colour.
Colour.
ஓ! இலையோட கலரே இதான் இல்ல?
Golden colour.
ஆ, ஆ.
அழகுக்கு ஆர்னமெண்டல் எல்லாம் யூஸ் பண்ணலாம்.
ஆ, ஆ. இது இந்த பழம் யூஸோ?
பழம் நல்லா டேஸ்டா இருக்கும், வெள்ளையா பாஞ்சிக்காய் மாதிரி நல்லா இனிப்பா இருக்கும்.
ஆ, ஆ.
ஆனா இதுல வந்து இது வயலட் கலர். காய் வந்து வெட்டினா உள்ள வயலட் கலர்ல இருக்கும்.
அப்படியா? இது காய்ச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ, ஆ.
காய்ச்சிருக்கு. காய்ச்சி இதுல கண்ணும் இருக்கு.
காய்ச்சிருக்கா? அப்படியா?
ஆ, ஆ.
ஆ ஆ இருக்கு.
இருக்குதா? சரி சரி. இது நான் இங்க பார்த்தேன், திருநந்திக்கரையில பார்த்தேன்.
ஆமா, அங்கேயும் காய்ச்சிருக்கும் திருநந்திக்கரையில.
அங்க காய்ச்சி நின்னுச்சு. அவங்க எல்லாம் கவர் போட்டு வெள்ளை கலர்ல போட்டு கவர் போட்டு வச்சிருந்தாங்க.
ஆனா அவங்ககிட்ட ஒயிட்டு. ஒரு வெள்ளை கலர் வலை போட்டு.
மில்க் ஃப்ரூட்னு சொன்னாங்க.
ஆமா.
எனக்கு அதை பத்தி ஒரு ஐடியாவும் இல்லை, அதனால நாங்க வாங்கல.
ஆ ஆ
கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்குல்ல கிலோ கொய்யா?
இப்ப சின்னதா இருக்கு.
ஆ, ஆ. இது ஒவ்வொன்னும் எவ்வளோ வரும்? ஒவ்வொரு பழமும்?
ஒரு கொய்யாக்காய் வந்து ஒரு 900 கிராம் அல்லது 1 கிலோ வராது, 900 கிராம் வரும்.
ஆ. அப்படியா?
இது சைனீஸ் கூவா.
ஆ, ஆ.
ஒரு கிரேப்ஸோட சின்னதா இருக்கும் காய்.
ஆ, ஆ.
கொய்யாக்காய் மாதிரியா?
இவ்வளோ சின்னதா.
ஆ, ஆ.
இதெல்லாம் நீங்க கட்டிங்ஸ் போட்டிருக்கிறீங்களா? இது அப்படியா?
போட்டு நிறைய கொடுத்துட்டேன்.
அப்படியா?
ஆமா. ஆனா அந்த சைடெல்லாம் சரி.
இதெல்லாம் வச்சீங்கன்னா எங்களுக்கு தாங்க.
ஆனை திப்பிலி இல்ல?
ஆ அது செடி திப்பிலி நம்ம அங்க பார்த்தோம். இது ஆனை திப்பிலி.
ஆ, ஆ.
இங்க பாருங்க, பெருசு சின்ன பாருங்க.
ஆ, ஆ. எப்பா! நல்லா பெருசா நீ பெருசா இருக்குல்ல?
ஆமா.
ம். நீங்க இதுக்கு முன்னாடி எங்களுக்கு கொடுத்தது ரெட் கலரு.
இதுதான் ரெட்டா மாறும். ஆமா.
இதானோ?
நட்டு காய்க்குதா இப்போ?
அது வந்து நாங்க தரையில வச்சதுனால அப்படியே இதாவி நிக்குது ஃபுல்லா. எங்களுக்கு சோலை இல்ல.
உங்களுக்கு நான் அது செடியா கொடுத்தது.
ஆ
நான் உங்களுக்கு கொடுத்தது செடி.
செடியோ?
ஆமா.
ஓ, படராதோ?
நான் இங்க நிக்கிறது வந்து கொடியாட்டு படர்ந்து பெருசாவி காய்க்கிது. ஆனா அது ஆமா சீக்கிரம் காய்க்கிறதுக்குன்னு சொல்லி அந்த சைடுக்கு போட்டு கட்டி.
அது செடி. ஓ சரி. ஏ எல்லாம் ஹைட்டா போகுதுல்ல.
ஆமா. அந்த இடம் கொஞ்சம் சோழனால நெருங்கிட்டு
ஆ, ஆ.
இது கொய்யா வந்து உள்ள ஒயிட்டா இருக்குமா?
போயிட்டு இதுல இருந்து தான் ஒரு 2 கண்ணு நீங்க எடுத்துட்டு போகும்போதே பூவோட இருந்து இப்போ காய்ச்சி நிறைய காய்ச்சிருந்துன்னு சொன்னீங்கல்ல.
ஆமா ஆமா.
ஆனா தோட்டத்துல எங்கேயும் நட்டு கிடைக்கல.
ஆனா எங்களுக்கு
ஆமா, ஆமா, ஆமா.
ஆ ஆ.
கிடைக்கல காய் எதுவும்.
ரம்பூட்.